வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் கடலில் மீன்பிடிக்க தடைக்காலம் என்பதால் நாட்டு மீன்களின் விற்பனை படுஜோராக நடந்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரில் மீன் மார்க்கெட் அமைந்துள்ளது. இங்கு கடலோர கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள், மீன் விற்பனையாளர்கள் மீன்களை எடுத்து வந்து விற்பனை செய்து செல்கின்றன. தற்போது மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் 15ஆம் தேதி தொடங்கி ஜூன் 14ஆம் தேதி வரை சுமார் 61 நாட்கள் அமலில் உள்ளதால் மீனவர்கள் ஆழ்கடலில் மீன்பிடிக்க செல்லவில்லை. சில மீனவர்கள் ஃபைபர் படகை பயன்படுத்தி சிறிய தூரம் சென்று கடலில் கிடைக்கும் குறைந்த மீன்களை எடுத்து வந்து விற்பனை செய்து வருகின்றன. குறைவாக கடல் மீன்கள் கிடைப்பதால் கடல் மீன்களின் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. தற்போது கோடைக்காலம் தொடங்கிவிட்டதால் குளம், குட்டைகளில் ஆறுகள் தண்ணீர் வற்றி வருவதால் அதிலிருந்து மீன்களை பிடித்து விற்பனை செய்து வருகின்றன. இந்த மீன்களை மொத்த மீன் வியாபாரிகள் வாங்கி வந்து சீர்காழி மீன் மார்க்கெட்டில் விற்பனை செய்து வருகின்றன. அப்படி வாங்கி வரும் மீன்களில் அதிக அளவில் விரால் மீன்கள், கெண்டை மீன்கள், ஜிலேபி மீன்கள், குறவை மீன்கள் போன்ற மீன்கள் அதிக அளவில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. தற்போது கடல் மீன்கள் அதிகளவில் மார்க்கெட்டிற்கு வராததால் நாட்டு மீன்களை மீன் பிரியர்கள் அதிகளவில் வாங்கி செல்கின்றன. தொடர்ந்து கடல் மீன்கள் அதிகளவில் சாப்பிட்டு வந்த மீன் பிரியர்களுக்கு சற்று மாறுதலாக நாட்டு மீன்கள் அதிகளவில் கிடைப்பதால் அதனை ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றன. குறிப்பாக நாட்டு மீன்களில் விரால் மீன்களை அதிகளவில் வாங்கி வந்து விற்பனை செய்கின்றன. இந்த மீன்கள் அனைத்தும் உயிருடன் அங்கும் இங்கும் துள்ளி குதிக்கின்றன. விரால் மீனின் விலை கிலோ ரூபாய் 600 வரை விற்பனை செய்தாலும் இதனை ஆர்வத்துடன் வேடிக்கை பார்த்து மீன் பிரியர்கள் வாங்கி செல்கின்றன. நாட்டு மீன்களில் கெளுத்தி, சென்னல், ஆரா, தேலி, மயிலை, உளுவை, சாணிக்கெண்டை போன்ற மீனினம் அழிந்து வருவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றன. அழிந்து வரும் இந்த வகை மீன்களை பாதுகாக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றன. கடல் மீன்களை விட நாட்டு மீன்களின் வீரியம் அதிகமாகவும் சத்துக்கள் அதிகமாக இருப்பதாகவும் மீன் விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றன. ஆண்டுதோறும் கடல் மீன்கள் சாப்பிட்டு வரும் மீன் பிரியர்கள் தற்போது கடல் மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருப்பதால் நாட்டு மீன்களுக்கு மவுசு அதிகரித்துள்ளது என்றே சொல்லலாம்.
2 மாதமாக மீன் மறியல், மீன் பிடிக்க போகிறதில்ல, மறியலாக இருக்குது. அதனால் கடல் மீன்லாம் வந்து ஒரு 2 மாதத்துக்கு வராது. விலை பொடி பொடி வந்தாலும் அதிக விலையாக இருக்குது. ரேட்டில் விலையெல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் நாட்டு மீன் வருது. நாட்டு மீன் விரால், குறவை, கெண்டை, ஜிலேபி, குறவை மீன் இதுதான் வருது. ஒரு 2 இன்னும் ஒன்றரை ஒரு மாதம், ஒரு 20 நாள் ஆயிடுச்சு மறியல். இன்னும் ஒரு 1.5 மாதம் இருக்குது. இந்த 1.5 மாதம் கழிச்சா கடல் மீன்லாம் நிறையா வரும். அது வரலாம் இப்போ நாட்டு மீன் தான்.
விரா மீன்லாம் கிலோ எவ்வளோ விற்கிறீங்க?
விரா மீன்லாம் வந்து 500, 600, பெருசெல்லாம் 700.
கெண்டை?
கெண்டை 200, 180, 160.
வேறு என்ன நாட்டு மீன் இருக்குது?
ஜிலேபி 100, 150 ஜிலேபி. வவ்வா மீன் 150, 160. இந்த தடை இருக்கிறதுனால, மறியல் மீன், கடல் மீன் வராததுனால இதுவும் வியாபாரம் கம்மி தான். இது கம்மி தான் கொடுத்தாது இல்லைங்கிறதுனால அதிகமாக 200 ரூவா அப்படின்னு சொல்லி கொடுக்குறது கிடையாது. நல்லா செஞ்சு பண்ணிக்கிட்டாரு.